இந்த ஒயிட் கலர் ரெயின் லில்லி இன்றைக்கி தாங்க பூத்துது. இது ரொம்பவே அழகாக இருப்பா. அவள் ஏற்காட்டிலேருந்து வந்தா எங்கள் வீட்டுக்கு. நான் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு 2-3 பூ பூத்துருக்கா. ஒரு ஒரு பூவாக தான் பூக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்களா. இது பூக்கிற அன்றைக்கெலாம் நான் ஒரு வீடியோ எடுத்துடுறது. இது வெச்சி பூ, இட்லி பூன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது டார்க் பிங்க்கு. கட் பண்ண பின்னாடி இப்போ தாங்க பூ எடுக்குது. இந்த மழைக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ காலமாக பூ இல்லாமல் இருந்தது, இப்போ தான் வந்திருக்கு. இவ வந்து நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும், கேசவர்த்தினி. இந்த பர்பிள் கலர் அழகி இவளுமே பூத்துக்கிட்டு இருக்கா. இந்த விதையெல்லாம் விழுந்து எவ்வளாவது ஒருத்தி முளைச்சி வந்துருவா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். எங்கனையாவது வருவாளான்னு இன்னும் வரலங்க. இந்த அலமண்டா அப்படி தான் கட் பண்ண முன்னாடி அவள் குசியாக வந்து டெய்லி ஒரு பூ கொடுத்துக்கிட்டு இருக்கா. ஆனால் கும்முன்னெலாம் பூக்கலை, ஒன்று ஒன்றா தான் பூத்துக்கிட்டு இருக்கா. ஆனாலும் இவளை பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகுதாங்க. ரொம்ப அதை பார்க்கவே அழகாக இருக்கும். இவளை பார்த்தீங்களா, மதர் பிளான்ட்டில் ஒத்த பூ இல்லைங்க. அதுலேருந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு பூ வந்திருக்கா. இந்த டர்ட்டில் ஒயின் வந்து நிறைய பேத்துக்கு வளர்க்குறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் நான் ரொம்ப மெனக்கெட்டு வளர்த்தேங்க. ஒரு நாள் 2 நாள் இல்லை, பலகாலம் பிரயத்தனப்பட்டு வளர்த்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கீழே போட்டாலே தானாக முளைச்சி வர்ற மாதிரி அவ்வளோ ஈஸியாக முளைச்சி வர்ற அந்த டர்ட்டில் ஒயின். உங்கள் கார்டனில் இந்த டர்ட்டில் ஒயின் வச்சுருக்கீங்களா? அதே மாதிரி இந்த ஸ்பைடர் பிளான்ட்டும் அப்படி தான். நிறைய அதுவாகவே சூப்பராக எடுத்து வச்சோம்னா நல்லா ஈஸியாக ப்ரொபகேட் பண்ணி வளர்க்கக்கூடிய செடியாக இருக்குது. இதுவுமே நான் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் மெனக்கட்டமாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸியாக நிறைய செடி இதிலேருந்து வந்துட்டது. இந்த சங்குப்பூவோட கலரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், அப்படி ஒரு அழகுங்க. இந்த கலரில் நீங்கள் சங்குப்பூ வச்சுருக்கீங்களா? ஏகப்பட்ட கலரில் சங்குப்பூ இருக்குது. என்கிட்ட வந்து ஒயிட் கலர், அப்புறம் லைட் பர்பிள், டார்க் பர்பிள், இதுதாங்க என்கிட்ட இருக்கிறது. உங்கள் கார்டனில் நீங்கள் என்ன கலர்லாம் வச்சுருக்கீங்க? சங்குப்பூ உங்களுக்கு பிடிக்குமா? பிடிச்சா நீங்கள் இந்த வீடியோவோட கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருப்பேன் எத்தனை கலர் நீங்கள் உங்கள் வீட்டிலலாம் வச்சுருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. இவ ரங்கூனில் வந்து மல்லிங்க, ரங்கூன் மல்லி. இவ்வளோ வாசம், அலாதியான வாசம் இது. உங்கள் வீட்டில் இருக்கான்னு சொல்லுங்கள்.